திருமதி சிவசங்கரி அவர்களின் நாற்பத்தி ஏழு நாட்கள். முன்னுரை பதிப்புரை. கல்யாணம் ஆயிரம் காலத்து பயிர். ஆனால் இன்றோ நாற்பத்தி ஏழு நாட்களை கூட தாக்குப்பிடிக்க முடியவில்லை. ஏன்? அவசரம், நாகரீகத்தின் வேகம். வேகத்தில் சுகமும் த்ரில்லும் உண்டு, ஆபத்தும் உண்டு. சாதாரண வழக்குக்கே தீர விசாரிக்க வேண்டும். வாழ்க்கைக்கு விசாரிக்க வேண்டாமா? முன்பின் அறியாத ஒரு ஆணுடன் பெண் தன் வாழ்க்கையை இணைத்து கொள்ளும் முன் நான்கையும் பார்க்க வேண்டாமா? பாவம் விசாலி. கிராமத்தின் இனிய எளிய இயற்கையில் மூழ்கித்து இளம் குருத்து, பாரத மண்ணின் மணம், மாசுபடாத மனம். முதலிரவில் குமாரிடம் கண்ட பண்பில் எத்தனை கோட்டைகளை கற்கின்றாள், ஆகாயத்தில் பறக்கின்றாள், கனவு காணுகின்றாள். விமானத்திலேயே அவள் கனவில் ஏதோ ஒன்று நெருட ஆரம்பிக்கிறது. ஆதிச்சபுரத்தில் கண்ட குமார் அல்ல, இப்பொழுது ஆகாயத்தில் மிதக்கும் குமார் என்று புரிய ஆரம்பிக்கிறது. அமெரிக்க மண்ணில் இறங்கி பூஜை போட்டு புது குடித்தனம் ஆரம்பித்து பெரிய மாளிகையையும் லூசியையும் கண்டு குழம்பி குளிராலும் குமாரின் குணத்தாலும் நடுங்கி பனியிலே விறைத்து ஐயோ நான் என்ன பண்ணுவேன் என்று புலம்பி நிற்கும் அந்த பிஞ்சு இதயத்தையும் முகத்தையும் அணுவளவும் மறக்க முடியுமா? அதை என்ன உயிருள்ள நடையாக காட்டுகின்றார் சிவசங்கரி. விசாலியுடன் இந்த நாற்பத்தி ஏழு நாட்களும் நாமும் பிரியாமல் வாழ்கின்றோம், அனுபவிக்கின்றோம். ஐயோ என்ன பண்ணுவாள் என்று புலம்பி முடிவில் விடுதலையும் அடைகின்றோம். அமெரிக்க இயற்கை சூழ்நிலையுடன் திரைப்படமாக சிறந்த கதை இது. இதை பயன்படுத்துபவர்கள் பலன் பெறுவர். நாற்பத்தி ஏழு நாட்கள். முதல் நாள் மாங்கல்ய தாரணம் ஆகப் போகின்றது. வைக்கோல் திண்டு மேல் சித்தப்பா அமர்ந்திருக்க அவர் மடியின் மேல் விசாலி உட்கார்ந்திருந்தாள். எதிரில் தாலியை கையில் தயாராய் வைத்துக்கொண்டு குமார், பக்கத்தில் தாலியை முடியப்போகும் குமாரின் தங்கை, கௌரி கல்யாண வைபோகமே என்று இஷ்டப்பட்ட ஸ்ருதியில் பாடும் மற்ற உறவு பெண்மணிகள், வலக்கை ஆள்காட்டு விரலை தலைக்கு மேல் உயர்த்தி கெட்டிமேளம் கெட்டிமேளம் என்று உரக்கச் சொல்லி மந்திரத்தை கூறும் சாஸ்திரிகள். கையில் இருந்த மந்திராட்சியை அன்னவாய் லட்சமாய் மணமக்கள் மேல் ஆசீர்வதித்து எறிந்த பொழுது சந்துருவின் மனது ஏனோ கொஞ்சம் குறுகுறுத்தது. பதினாறே வயது நிரம்பிய விசாலிக்கு கல்யாணமா? மடிசாரை கட்டி ஷோகேஸில் வைக்கப்படும் சின்ன அழகான செல்லுலாய்ட் பொம்மை போல் இருக்கும் விசாலிக்கா கல்யாணம்?
அவசரப்பட்டு விட்டோமோ? சரியாக ஒரு வாரத்திற்கு முன்னால் நினைத்த நினைப்பில்லாமல் விசாலியின் திருமணம் குதிர்ந்த பொழுது சந்துரு இப்படித்தான் நினைத்தான். இதையே அம்மாவிடமும் சித்தப்பாவிடமும் மற்ற தாயாதி பெரியவர்களிடமும் சொல்லவும் செய்தான். வலிய வர்ற ஸ்ரீதேவியை வேண்டாங்கிறதா? வயசு பதினாறு ரொம்பி பதினேழு பிறந்துடுச்சு, இன்னும் என்ன அவ குழந்தையா என்று சித்தப்பாவும், விசாலி வயசுல எனக்கு சுப்புனி பிறந்துட்டான், சின்ன வயசா இது என்று சித்தியும், அந்த காலத்தில் நம்ம பிராமணாலத்தில் பெண்டுகள் திரள்றதுக்கு முன்னேறே கல்யாணம் பண்ணிடுவா, அதுதான் குழந்தைகளுக்கு நல்லது, எல்லாம் தான் தோன்றித்தனமாய் நடக்கிற இந்த காலத்தில் உங்கள் அப்பா தான் தெய்வமாய் இருந்து விசாலிக்கு ஒரு நல்ல வழியை காட்டி இருக்கார், இதுக்கு என்னத்துக்கு இத்தனை யோசனை? ஒரு முகமாக மற்ற பெரியவர்களும் சொல்ல, பெரியவா சொல்றது நல்லதுக்கு தாண்டா சந்துரு, மாப்பிள்ளைய ஆத்துக்காரா நல்ல மாதிரியாயிருக்கா, வலிய வந்து கால் காசு செலவில்லாம பண்ணிக்கிறேங்கிறா, பையன் கை நிறைய சம்பாதிக்கிறான், கண்ணுக்கு ராஜாவாய் இருக்கான், இந்த காலத்துல சீமைக்கு போய் கொடுத்தனம் பண்றது தனிப்பட்ட பாடாய் இருக்கு, திருவையாத்து லட்சுமி பிள்ளையும் ஆட்டு பொண்ணும் அங்கதானே இருக்கா, என்ன குறைஞ்சு போட்டா, எனக்கெல்லாம் இந்த சம்மந்தத்தை விட்டுட மனசே இல்லை என்று அம்மா பட்டம்மாவை தீர்மானமாக சொன்ன பிறகு அவனால் வாயை திறக்க முடியவில்லை. வாஸ்தவம்தான், குமார் போன்ற மாப்பிள்ளை விசாலிக்கு வாய்ப்பான் என்று கனவிலாவது நினைத்திருக்க முடியுமா? சீமையில் வேலை பார்க்கும் மாப்பிள்ளை கண்ணுக்கும் மன்மதன்தான். வரதட்சணை அது இது என்று ஒரு தம்பிடி கூட வாங்கவில்லை. கல்யாணம் சிம்பிளாக இருக்க வேண்டும் என்று கண்டிஷன் வேறு. போதாததுக்கு விசாலிக்கு ஒரு கெம்பு செட், வைர மோதிரம், நாலு கெட்டுக்கரை பட்டுப்புடவைகள் எல்லாமே மாப்பிள்ளையின் தனி பரிசுகளாம். போதுமா? ஊர் ஜனங்கள் விசாலிக்கு வந்த அதிர்ஷ்டத்தை எண்ணி மூக்கில் விரலை வைத்தனர். இன்னும் அதை எடுக்கவே இல்லை. எல்லாம் சரிதான், ஆனாலும் ஏன் என் மனது இப்படி குறுகுறுக்கிறது என்று இப்போது மணப்பந்தலுக்கு அருகில் நின்று தங்கை அவள் கணவனை பார்க்கும் பொழுது மீண்டும் நினைத்து பார்க்கிறான் சந்துரு. ஒருவேளை விசாலிக்கும் குமாருக்கும் வயசு வித்தியாசம் பன்னிரண்டு என்பதனால் இருக்குமோ? அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பதினாறு வயது வித்தியாசம், சித்தப்பாவுக்கு பதினைந்து. இவர்கள் தாம்பத்திய சந்தோஷத்துக்கு என்ன குறை? ம்ஹும், ஒன்றுமே இல்லை. அந்த காலத்துக்காரர்கள் என்று இவர்களை ஒதுக்கிவிட்டாலும் சந்துருவுக்கு தெரிந்த வகையில் இந்த ஆதிச்சபுரத்தில் பத்து வயசு வித்தியாசத்திலும் அதற்கு மேலும் கல்யாணம் பண்ணி கொண்ட எத்தனையோ சின்ன வயசுக்காரர்கள் இருக்கின்றார்களே. எல்லோரும் குழந்தையும் குட்டியுமாய் வாய் நிறைய சிரிப்பும் மனம் நிறைய வாழ்க்கையுமாகத்தானே இருக்கிறார்கள். ஆக வயது வித்தியாசத்தை கண்டு எதற்காக மருள வேண்டும்? கண் காணாத தேசத்துக்கு கடைக்குட்டி தங்கையை அனுப்புகின்றோமே என்ற உணர்வு மனதை நெருடுகின்றதோ?
சந்துரு யோசித்தான். இருக்கும் இருக்கும். விசாலியின் மேல் அவனுக்கு அளவு கடந்த பாசம். அதுவும் அப்பா தவறி போகும்போது அவள் சின்ன பெண், என்ன வயது இருக்கும்? அவன் அப்பொழுது எஸ்எஸ்எல்சி படித்து கொண்டிருந்தான். அப்படியானால் அவனுக்கு பதினாறு, விசாலி குட்டிக்கு எட்டு. அப்பா இல்லாத குழந்தைக்கு தெரியக்கூடாது என்பதற்காக விசாலியிடம் தனிப்பட்ட அன்பையும் கவனிப்பையும் சந்துரு இது நாள் வரை செலுத்தி வந்தது உண்மை. ஒருவேளை இந்த ஆழ்ந்த பாசத்தின் காரணமாக அவளை அயல்நாட்டுக்கு அனுப்பிவிட்டால் அடிக்கடி பார்க்க முடியாதே என்ற காரணமாகத்தான் நெஞ்சு உறுத்துகின்றதோ? இருக்கும் இருக்கும். விழுப்புரத்திலிருந்து நேராக திருச்சி போகும் நெடுஞ்சாலையில் மூன்று மைல் போனால் ஜானகிபுரம் வரும். அங்கு ஒரு லெவல் கிராசிங் உண்டு. அதற்கு முன் வலதுகை பக்கம் செம்மண் சாலை ஒன்று பிரியும். அதிலேயே வளைந்து வளைந்த பச்சை வயல்களையும் அல்லிப்பூக்கள் ஏராளமாக பூத்திருக்கும் குளங்களையும் களத்து மேடுகளையும் கடந்து கிட்டத்தட்ட நான்கு மைல்கள் சென்றால் மரகதபுரம். அதற்கு மேற்கே பாதையில் தொடர்ந்து போனால் ஆதிச்சபுரம் வரும். அக்ரஹார தெரு ஒன்றும் ஒரு ரெட்டிமார் தெருவும் தான் ஆதிச்சபுரத்தின் பிரதான வீதிகள். ஒரு வீடு விடாமல் எண்ணினால் கூட தெருவுக்கு இருபது வீடுகள் கூட தேராது. சின்ன கிராமம். பிள்ளையார் கோயில் முக்கியமானது. அப்புறம் மாந்தோப்பில் உள்ள அம்மன் கோயில். சற்று தள்ளி குடியானவர்களின் குடியிருப்பு. இன்னும் தூரத்தில் சேரி. அக்ரஹாரத்தில் இருந்தவர்கள் அனைவருமே தாயாதிகள்தாம். ஓஹோ என்று கொழித்து கொண்டும் பண்ணை மிராசு குடும்பம் என்றும் அந்த கிராமத்தில் யாருமே கிடையாது. எல்லோருமே தலைக்கு பத்து பதினைந்து ஏக்கராக்களுக்குள் வைத்து கொண்டிருந்த சின்ன நிலக்காரர்கள். நிலத்தின் முக்கிய சாகுபடி கரும்பு. மற்றபடி வீட்டு சாப்பாட்டுக்கு தேவையான நெல்லையும் அவரவர்கள் பயிராக்கி உபயோகிப்பது வழக்கம். சங்கரையர், அதாவது சந்துருவின் தந்தை, பன்னிரண்டு ஏக்கரா நிலத்துக்கு உரிமையாளராக இருந்தவர். வருஷத்துக்கு பத்தாயிரம் போல் வருமானம் வரும். சந்துரு சீமந்த புத்திரன், அடுத்து ஞானம், கடைசியில் விசாலி. ஆதிச்சபுரம் மரகதபுரத்து குழந்தைகளெல்லாம் படிக்க விழுப்புரத்திற்குத்தான் வர வேண்டும். யார் வீட்டு வண்டிக்கும் வேலை இல்லாமல் இருக்கின்றதோ அவர்கள் வண்டியை கட்டி ஊர் குழந்தைகளை அதில் ஏற்றி ஜானகிபுரம் வரை கொண்டு வந்து விடுவர். அங்கிருந்து அவர்கள் பஸ் பிடித்து விழுப்புரம் வந்து பள்ளியில் படிப்பார்கள். மாலையில் பஸ்ஸில் ஜானகிபுரத்துக்கு வந்து ஏதாவது வண்டி வந்து காத்திருந்தால் அதில் ஏறி ஊர் திரும்புவார்கள். எந்த குழந்தையாவது ஜானகிபுரத்துக்கு டயத்துக்கு வந்து சேரவில்லை என்றால் கொஞ்ச நாழிகை காத்திருந்து பார்த்துவிட்டு வண்டி கிளம்பிவிடும். அப்புறம் அந்த குழந்தை ஐந்து மைலுக்கு நடராஜாதான். ஊரில் அறுப்பு நடவு சமயமாக இருந்தால் வண்டிகளுக்கு வேலை இருக்கும் என்பதால் பாதி சமயங்கள் குழந்தைகள் நடக்கத்தான் நேரும். இதனாலேயே படிப்பை ஆர்வமாக ஆதிச்சபுரத்து குழந்தைகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பெரியவர்களும் படித்து என்ன கிழிக்கப் போகிறதுகள், ஒரு நாள் வயலில் இறங்க வேண்டியதுதானே என்று அலட்சியத்துடனேயே இருந்ததால் உயர்நிலை பள்ளியை எட்டி பார்த்த பையன்களே அந்த கிராமத்தில் குறைவு. எஸ்எஸ்எல்சி முழுசாக முடித்தவர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். அதில் சந்துரு ஒருவன் இல்லை.
சந்துரு பள்ளியில் இறுதியாண்டு படித்த வருடத்தில் சங்கரையர் அகாலமாக மாண்டு போனார். காலையில் எழுந்து வயல்காட்டுக்கு போவார். உச்சி வெயில் மண்டையை பிளக்கும் போதுதான் வீட்டுக்கு வந்து ஊஞ்சலில் உட்கார்ந்து, பட்டம்மா குடிக்க தூத்தம் கொண்டு வா என்றாராம். பட்டம்மா தம்ளரில் ஜலத்தோடு வந்த பொழுது மனிதனுக்கு உயிரில்லை. என்ன வியாதி, என்ன செய்தது என்று கூட அந்த ஊர் ஜனங்களால் புரிந்து கொள்ள முடியாதபடி ஒரு சாவுதான் அவருடையது. பத்து நாள் காரியங்களை பண்ணிய கையோடு பள்ளி படிப்புக்கு ஒரு முழுக்கு போட்டுவிட்டு வயலில் வேஷ்டியை வரைந்து கட்டி கொண்டு இறங்கி அப்பாவுக்கு பின் அந்த வீட்டின் பொறுப்பை சுமக்கும் ஆண்மகன் ஆனான் சந்துரு. அப்பாவின் மரணத்துக்கு பிறகு ஊரில் மற்ற பெண்களோடு பதினெட்டாம் புள்ளி பத்து கட்டம் பல்லாங்குழி ஆடிக்கொண்டு காலத்தை கழித்த ஞானத்துக்கு உன்பாடு என்பாடு என்று இரண்டு வருஷம்தான் கழுத்தில் மஞ்சள் கயிறு ஏறியது. ஒரு மைல் தள்ளியுள்ள மரகதபுரம்தான் ஞானத்தின் புக்காகத்தார் வாழும் ஊர். கையில் இரண்டாயிரம் சீர்சனத்திகள், மாப்பிள்ளைக்கு மயில்கண் வேஷ்டி, மோதிரம் என்று எத்தனையோ சிறப்பாகச் செய்தும் சம்மதிகளுக்கு திருப்தி இல்லை. மாட்டுப்பெண் அவர்களை பொறுத்தவரை ஒரு வேலைக்காரிக்குச் சமம். வீட்டு காரியங்களை செய்து மாட்டுத் தொழுவ வேலைகளையும் செய்து நாள் பூராவும் லொங்கு லொங்கு என்று உழைத்தாலும் வயிறு நிறைய சாதம் போடக்கூட ஞானத்தின் மாமியாருக்கு மனசு ஆகாது. அப்படி ஒரு ஜென்மம். அத்திப்பூத்தாற்போல் இங்கு வரும் ஞானம் தன் கஷ்டங்களை சொல்லி பிழிய பிழிய அழுவாள். விழுப்புரத்திற்கு சந்துரு போக வேண்டிய ஜோலி இருக்கும் போதெல்லாம் தார் வாழைப்பழம், பூசணிக்காய், தோட்டத்து காய்கறி என்று எதையாவது கொண்டு வாசல் திண்ணை நிறைய அடுக்கினால்தான் தங்கையை ஒரு நிமிஷம் பார்த்து பேச அனுமதிக்கப்படுவான். அப்பொழுதும் சிண்டுமுடியும் நாத்தனார் யமனும் கூடவே இருக்கும். விசாலியை இந்த சீமை வரன் பார்க்க வந்த பொழுது எல்லோரும் சீமைக்கா பொண்ணை அனுப்புவது என்று சன நேரம் யோசித்த பொழுது பளிச்சென்று பேசி சந்தேகத்தை தீர்த்தவள் ஞானம்தான். ஜாதக பொருத்தம் பார்த்து கூப்பிடு தூரத்திலேயே என்ன கொடுத்துருக்கேளே, நான் என்ன சுகத்தை கண்டுட்டேன், பொழுது விடிஞ்சு பொழுது போனா மா மரமா வேலை செய்யணும், அக்கடான்னு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட உட்காரக்கூடாது. கால் வயிறு சோறு, ஆம்படையான் மூஞ்சியை நின்று பார்க்கணுன்னா கூட அவ கிட்ட உத்தரைக்கு வாங்கிக்கணும். சி நாய் வாழ்க்கை. இந்த மாதிரி நானும் கொடுத்தனம் பண்ணுறேன்னு சொல்கிறதுக்கு பதிலாக கழுத்தில் கைத்தை கட்டிட்டு தொங்கிடலாம். ஏன் தலையெழுத்து தான் இப்படி ஆயிடுத்து. விசாலி குட்டியாவது நன்னா இருக்கட்டும், யோசிக்காம இந்த வரனை முடிச்சிடுமா. சந்துரு கிடக்கான் ஆயிரம் ஆண்டாத யோசனையெல்லாம் பண்ணிக்கிட்டு நாளைக்கு அவ ஒரு பிக்கல் பிடுங்க இல்லாமல் ராணி மாதிரி வாழ போறா, அப்பதான் இவனை புரிஞ்சுப்பான் என்று ஆணித்தரமாக திரும்ப திரும்ப அவளே பேசி இந்த சம்பந்தத்தை முடிப்பதில் குறியாக நின்றாள்.
முதலில் கொஞ்சம் யோசித்த அம்மா கூட மாப்பிள்ளை பையனின் அழகையும் குணத்தையும் கனகதாரையாக விசாலிக்கு அவன் கொடுக்கும் பரிசுகளையும் கண்டு மனம் குதூகலித்து திருமண ஏற்பாட்டில் தீவிரமாக ஈடுபட்டாள். இப்பொழுது பந்தலில் மாங்கல்ய தாரணம் முடிந்த இந்த வேளையில் நின்று நிதானித்து யோசித்து கொண்டே மீண்டும் விசாலியை பார்த்தான் சந்துரு. விசாலி நெருங்கிய மாப்பிள்ளை அவளுக்கு மட்டும் கேட்கும்படியாக என்னமோ சொல்லியிருப்பான் போலிருக்கிறது. ஏற்கனவே தாமரையாக இருந்த முகம் இன்னும் நாணத்தால் அழகு பெற்று சிவக்க தலையை குனிந்து கொண்டு புன்னகையை விசாலி அடக்க முயற்சிப்பதை சந்துரு பார்த்தான். விசாலி சந்தோஷமாக இருக்கிறாள், அதுதானே முக்கியம். ஞானம் சொன்னாலே ஒரு பொண்ணுக்கு அவள் மனசை புரிஞ்சுண்டு அன்பாய் இருக்கிற கணவன் கிடைச்சிட்டாலே வேற ஒன்றுமே வேண்டாம்னு. விசாலிக்கு அவள் மனம் போல மாங்கல்யமா? இந்த கல்யாணத்தில் விசாலிக்கு பரிபூர்ண திருப்தி இருந்தால் அமெரிக்கா என்ன, லண்டன் என்ன? தலையை நிமிர்த்தி மணமேடையில் இருந்த அண்ணாவை பார்த்து விசாலி புன்னகைக்கவும் சந்துருவும் பதிலுக்கு தன் சந்தோஷத்தை காட்டிச் சிரித்தான். மூன்றாவது நாள் கார் வேகமாக போய்க் கொண்டிருந்தது. வெள்ளிக்கிழமையாயிருக்கு, புத்துமாரியம்மன் கோயில் பிரார்த்தனையை செலுத்திடலாமே என்று விசாலியின் மாமியார் எண்ணியதால் எல்லோரும் கிளம்பி இருந்தனர். திறந்த ஜன்னல் வழியாக புஸ் என்று வீசிய காற்று விசாலிக்கு ரொம்ப பிடித்தது. காத்தடிக்கிற வேகத்தில் உன் தலைமுடியெல்லாம் கலையிறதே கஷ்டமா இல்லை? கண்ணாடியை போட்டுட்டமா? அவள் அருகில் இருந்த குமார் கேட்டான். கணவனிடமிருந்து நிமிர்ந்து நின்று பேச விசாலிக்கு இன்னும் பழகவில்லையாதலால் வேண்டாம் என்று தலையை மட்டும் ஆட்டினாள். இந்த காத்து உனக்கு பிடிக்கிறதா? என்ன இவர் விவரம் புரியாமல் மேலே மேலே எதையாவது கேட்டுக்கிட்டு சுத்தி மாமியார் நாத்தனார்கள் இருக்கிறப்போ இவரோடு வளவளன்னு பேசினா அது மரியாதை குறைவில்லையா? குமார் தன் இடது முட்டியால் விசாலியின் விலாவில் லேசாக இடித்தான். என்ன பேச மாட்டியா? விசாலிக்கு படபடப்பாக இருந்தது. கணவனின் கை இடுப்பில் பட்டால் இப்படியா மனது கிளுகிளுக்கும்? ஒன்றும் சொல்லாமல் கதவு பக்கமாக நகர்ந்து உட்கார்ந்து வெளியே பராக்கு பார்ப்பதில் தீவிரமானாள். கல்மிஷம் இல்லாத அப்பட்டமான கிராமத்து சிறு பெண்ணான மிக அழகான விசாலியை சீண்ட குமாருக்கு ஆசை பிறந்தது. இடது பாதத்தில் உள்ள செருப்பை கழட்டிவிட்டு மெல்ல பாதத்தை நகர்த்தி விசாலியின் வலது பாதத்தின் மேல் தூக்கி வைத்தான். விசாலிக்கு உள்ளங்கையில் வேர்த்தது. சற்று முன் உண்டான கிளுகிளுப்பு உடம்பு பூராவும் பரவியது. கொஞ்சம் அங்க தலையை சாய்த்து கீழ்கண்ணால் அவனை நோக்கினாள். ரோஜாப்பூ நிறத்தில் இது என்ன பாதம்? மெத்து மெத்தென்று இவர் பாதம் இத்தனை மிருதுவாய் சுவாமி பாதத்தை பார்க்கின்ற மாதிரி அல்லவா இருக்கிறது. என்னையே எல்லோரும் வெளுப்புன்னு தான் சொல்லுவா. ஆனாலும் இவர் பாதத்துக்கு பக்கத்திலே எத்தனை கருப்பாய் இருக்கு என்னுடையது. அமெரிக்காவில் கொஞ்சம் வருஷம் இருந்துட்டதாலே அந்த ஊர்க்கார மாதிரி இவர் உடம்பும் இப்படி சுவந்து போயிடுத்தோ. இவர் பாதத்தில் பித்த வெடிப்பே இல்லையே, என் குதிகாலில் நிறைய வெடிப்பிருக்கே. கண்களை நன்றாக தாழ்த்தி தன் பாதங்களை பார்த்தாள் விசாலி. கல்யாணத்துக்கு முதல் நாள் தேய்க்கின்ற கல்லில் கால்களை நன்றாக தேய்த்திருந்ததால் பித்த வெடிப்புகள் மறைந்திருந்தன. என்ன பார்க்கிற என்று மெல்ல கேட்ட குமார் அவள் காலை கட்டை விரலால் சற்றே பலமாக அழுத்தினான். பக்கத்தில் இருந்த மாமியார் பார்த்து விட்டால் என்ன செய்வது என்ற பயம் விசாலிக்கு எழுந்தது. என்ன மனுஷர் இவர், கொஞ்சம் கூட வெட்கமில்லாமல். மணமேடையில் இருந்ததை சமயம் கிடைத்த போதெல்லாம் அவள் பேசுவது விசாலிக்கு புதுசாகவும் கஷ்டமாகவும் தான் இருந்தது. ஏன் உனக்கு இப்படி வேக்குது? உனக்கு இந்த கலர் புடவை ரொம்ப நல்லா சூட்டாருது. பொறி போடுறப்ப உன் மருதாணியிட்ட கை எத்தனை அழகா இருக்கு தெரியுமா? இப்படி அவளின் அருகில் குனிந்து அவன் பேசிய போதெல்லாம் பதில் எதுவும் சொல்ல தெரியாமல் வெட்கத்தாலும் பயத்தாலும் தடுமாறித்தான் போனாள் விசாலி. குமாரை போன்ற ஒரு படித்த அழகான கலகலப்பான ஆண்மகன் அவளுக்கு ஏன், அவள் கிராமத்துக்கே புதுதானே. கல்யாணம் புதன்கிழமை ஆச்சுதா, வெள்ளிக்கிழமை நாள் நல்லா இருக்கு, அன்னைக்கே சாந்தி முகூர்த்தத்தை வச்சிடலாமே, நீ என்னப்பா சொல்றேன்னு குமார்கிட்ட கேட்டேன். ஆஹா உங்க இஷ்டம்ப்பான்னுட்டான். பிள்ளையா இல்லையா என்ன, இந்த ஊர்லேயே நாலு எழுத்து படிச்சுடுத்துன்னா ஒன்று ஒன்றும் தலைகால் புரியாமல் கூத்தாடுறதுகள். என் புள்ள அமெரிக்காவிலே குடுத்தனம் பண்ணியும் எப்படி இருக்கான் பார்த்தேளா என்று கல்யாணத்தை மாமனார் வருவோர் போவோரிடமெல்லாம் பெருமை அடித்து பேசியதை விசாலி கேட்டாள். கல்யாணமான மறுநாள் பாலிகையை கரைத்து விட்டு கட்டுச்சாத கூடையுடன் குமாரின் ஊரான வில்லியனூருக்கு வந்து சேர்ந்தனர். கிரகப்பிரவேசம் தடபுடலாய் நடந்தது. சாயங்காலம் கல்யாணம் விசாரிக்க வந்தவர்கள் கொஞ்சம் குறைந்த பின்னர் குமார் அமெரிக்காவிலிருந்து வாங்கி வந்த சாமான்களை எல்லாம் நாத்தனார்கள் காட்ட பிரமிப்பும் விசாலியும் அவள் குடும்பத்தாரும் பார்த்தார்கள். மாவு அரைக்கும் மெஷின், கூந்தல் ஈரத்தை காய வைக்கும் மெஷின், கைகடிகாரங்கள், புடவைகள், சென்ட்டுகள், அப்பாடி ஒரு கடையே வைக்கலாம் போல் எத்தனை சாமான்கள். ரைஸ் மில் சொந்தக்காரரான சுப்பையரின் மூத்த மகன் குமார். அவனுக்கு கீழ் சரியாக இன்னும் ஏழு தம்பி தங்கைகள். பெரிய குடும்பம். ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டு எப்படியோ குடும்பம் நடந்தாலும் புத்திசாலியான குமார் மட்டும் பிரமாதமாக படித்து பள்ளியில் முதலாவதாக தேறினான். பின் ஸ்காலர்ஷிப்பில் சென்னை ஏசி காலேஜில் படித்து தன் இருபத்தி மூன்றாவது வயதில் கட்டட நிபுணர் பட்டத்தையும் பெற்றுவிட்டான். அதோடு நிற்காமல் எங்கு படித்தானோ யாரை படித்தானோ தெரியாது, அமெரிக்க கம்பெனி ஒன்றில் வேலையை வாங்கி கொண்டு அமெரிக்கா போனவன் வருடம் ஐந்து ஆன பின்பு இப்பொழுதுதான் முதல் தடவையாக அம்மாவின் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போடா என்ற அழுகைக்கு செவிசாய்த்து வந்திருக்கின்றான். தங்கள் குடும்பத்து கதையை குமாரின் பெருமையையும் வாய் ஓயாமல் விடிய விடிய பேசி தூங்கினோம் என்று பேர் பண்ணிவிட்டு காலையில் அனைவரும் குளித்து புத்துமாரியம்மன் கோவிலுக்கு ஒரு குடம் பால் அர்ச்சனை சாமான்களோடு புறப்பட்டனர். தூங்கி எழுந்து வந்த மகனிடம் புத்துமாரியம்மன் கோவிலுக்கு போக போவதாக தாய் சொன்னதும், ஏம்மா அந்த கோயிலுக்கு பொம்பளைகள் தான் போகணுமா என்றான் அவன். ஏண்டா நான் வரக்கூடாதா? குமாரின் தாய்க்கு வாயெல்லாம் பல். இந்த காலத்து பிள்ளை, அதிலும் சீமையில் வேலை பார்ப்பவனாயிற்றே, கோவில் குளம் என்று இழுத்தடித்தால் கோபித்துக் கொள்வானோ என்று பயந்தவளுக்கு ரொம்ப சந்தோஷம். பத்தே நிமிடத்தில் ஷேவ் பண்ணி குளித்து தயாராகிவிட்டான் குமார். கோவில் வந்துவிட்டது. கோவிலுக்குள் சென்று பூசாரியிடம் மாலையும் அர்ச்சனை சாமான்களையும் கொடுத்தாள் குமாரின் தாய். கர்ப்பகிரகம் இரண்டு பாகமாய் இருந்தது. ஒன்றில் முழு அம்மன், இன்னொன்றில் உயரமான ஒரு மண் புற்று. விசாலி இந்த கோயிலை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறாளே தவிர பார்த்ததில்லை. முதலில் புற்றிருந்த அறைக்குள் எட்டி பார்த்த பொழுது அந்த இருளும் பெரிய புற்றும் திக்கென்று இருந்தது. பாலை பாத்திரத்தில் பூசாரி கொட்டி வைத்தார். ராவுக்கு நாகம் வந்து குடிக்கும். முட்டை கொண்டு வந்திருக்கீங்களா? அவர்கள் இல்லை என்றார்கள். வாழும் நாகம் அங்கே இருக்கின்றதாம். தங்க நிறமாக கட்டை விரல் பருமனுக்கு முழ நீளமே உள்ள அழகான நல்ல பாம்பாம். கோயில் இஷ்டம் போல் நடமாடுமாம். பாலை குடித்து முட்டையை நாக்கால் துவாரமிட்டு உறிஞ்சி குடிக்குமாம். பூசாரி ஒரு காலி முட்டை ஓட்டை எடுத்து காட்டினார். ஓரத்தில் குண்டூசியால் செய்தது போல் ஒரு துவாரம் இருந்தது. பிரகாரத்தில் வலம் வரும் பொழுது குமாரின் தாய் சொன்னாள், இந்த கோவில் அம்மனுக்கு ரொம்ப சக்தி, நினைச்சது நடக்குமா? நம்ம ஜாதிக்காரா ரொம்ப பேர் இங்கே தான் பிரார்த்திப்பா. இந்த குமார் இருக்கானே, இவன் அஞ்சு வருஷ காலமாக கல்யாணமே வேண்டாம்னு இருந்தான். எப்படியாவது என் பிள்ளை மனசு மாறி கல்யாணத்துக்கு ஒத்துக்கட்டும், உனக்கு பால் அபிஷேகம் பண்ணி காணிக்கை போடுறேன்னு போன ஆடி வெள்ளிக்கிழமை தான் வேண்டிக்கிட்டேன். பாரு, கை மேலே பலன். பிள்ளை மனசு மாறி கார்த்திகை கடைசி வாரத்திலேயே கல்யாணமாகி பிரார்த்தனையை செலுத்த அவனையும் வந்துட்டான். எல்லாம் அவளோட அருள். ஈஸ்வரி தாயே, லோகமாதா. குமாரின் தாயார் சொல்லும் சொல்வதும் நிஜமேதான். எத்தனையோ கடிதங்களில் எங்களுக்கு பேரணை பார்க்க வேண்டும் போல் இருக்குடா, எங்கேயோ கண்காணாத தேசத்திலே ஒண்டிக்கிட்டு இருக்கியே, ஒரு வாய் சாதம் வடிச்சு போட ஆள் இல்லாமல் திண்டாடுறியே, ஒரு நடை வந்து நல்ல பெண்ணா கல்யாணம் பண்ணிட்டு போகக்கூடாதா என்று புலம்பி எழுதும் போதெல்லாம் எனக்கு கல்யாணமே வேண்டாம், என் வேலைதான் எனக்கு பெண்டாட்டி என்று பதில் எழுதியவன் திடுதிப்பென்று நான் நாலு வார லீவில் வரேன், நல்ல குடும்ப பாங்கான பெண்ணாய் பார்த்து வையுங்க, பண்ணிக்கொள்கிறேன் என்று எதனால் மனசு மாறியோ கடிதம் எழுதினான். Thanks for வாட்சிங். Please subscribe.